விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இது நம்ம பதினாறாவது வீடியோஸுங்க, பதினாறாவது பழம். இந்த பழம் வந்து செம்மையான சூப்பரான டேஸ்டான பழம். நிறைய பேர் வந்து சாப்பிடாதனால வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் பக்குவமாக சாப்பிட்டோம், அதாவது கரெக்டாக மரத்துலேயே பழுத்து அதுக்கப்புறம் பறித்து ஒரு ஒரு நாள் கழித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த பழத்தை விட டேஸ்டான பழம் எதுவும் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு சூப்பரான பழம். அது என்ன eggfruit அப்படின்னா, நமக்கு அவிச்ச முட்டையோட மஞ்சக்கரு வந்து சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், அதில் இனிப்பாக இருந்தால் எந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், அதே டேஸ்ட்டில் தாங்க இந்த பழம் இருக்கும். அதனால தான் eggfruit அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா eggfruit வந்து எல்லா ஊர்லேயுமே ஈஸியாக வளரக்கூடியது. இதுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் தாயகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தில் வெவ்வேறு இடங்கள்லையுமே இது வந்து அசால்ட்டாக வளருது. ஏன் நம்ம இந்தியாவில் எடுத்துக்கங்க, இது விளையாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். என்னன்னா நம்ம வளர்க்குறது இல்லை. இப்போ நம்ம ஊரில் வந்து இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வளர்க்கலை. கேரளாவிலாம் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். America, Australia, Indonesia, Philippines, Ilangai, Nigeria எல்லா இடத்துலையுமே முட்டைப்பழம் வளருங்க. ஸோ eggfruit அப்படின்றது நம்ம ஊரில் ஏன் அந்த முட்டையோட டேஸ்ட்டு உலகமெங்கும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு வாய் வழக்கில் சொல்கிறது. உலகத்தில் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேர் இருக்கும். அதில் எனக்கு தெரிஞ்ச பழத்தை வந்து சொல்கிறேன். கப் கேக் பழம் அப்படின்வாங்க, முட்டை பழம் அப்படின்வாங்க, ஜாப்போட் அமரில்லா அப்படின்வாங்க, கேனிஸ்டர் அப்படின்வாங்க. இதுதாங்க மேக்சிமம் அதிகப்படியான பேர் உச்சரிக்கிறது. இதுவே தாவரவியல் ரீதியாக சொல்லணும் அப்படின்னா புட்டேரியா கேம்பிஜியானா அப்படின்வாங்க. இது வந்து சப்போட்டேசி அப்படின்ற குடும்பத்தை சேர்ந்தது. நம்ம சப்போட்டா பழம் குடும்பம் இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி அதோட குடும்பத்தை சேர்ந்தது. இந்த பழம் வந்து தெற்கு மெக்சி மெக்சிகோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரு, கோத்தமாலா அங்கெல்லாம் வந்து இயற்கையாகவே நிறைய இருக்குங்க. இப்போவும் ரொம்ப நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. நம்ம ஊரில் வந்து கேரளாவில் இது அதிகமாக பார்க்கலாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சாமங்கா வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சிலர் வந்து எக் ஃப்ரூட்டை வச்சுருப்பாங்க. எக் ஃப்ரூட் வச்சுருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. பொதுவாக வந்து கோடையில் தான் வந்து பழங்கள் அதிகமாக கொடுத்தாலும் நீங்கள் வருஷத்தில் ஒரு மா ஒரு பழம் ரெண்டு பழமாவது நான் பார்த்துடலாம். நானும் வந்து பார்ப்பேன். எனக்கு வந்து கரெக்டாக பழுத்து தான் பழங்கள் கிடைக்காது. இந்த மரத்தை பொறுத்தவரை ஒரு அதிகப்படியாக பத்துலேருந்து பன்னெண்டு மீட்ரு வரைக்கும் வளருங்க. நம்ம வந்து வளர்க்குறத பொறுத்து இருக்குது. இது கொஞ்சம் பிரம்மாண்டமாக வளரக்கூடிய மரம் தான். நல்ல மரம் ஃபுல்லாக காய்ச்சிச்சு அப்படின்னா அவ்வளவு காய் கொத்து கொத்தாக காய் இருக்குங்க. இதோட பழம் வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் விட்டத்தில் வந்து உருண்டையாக லைட்டாக ஓவலாக, சில இதில் உருண்டையாக இருக்கும், சில இதில் ஓவலாக இருக்கும். காய்க்கிறப்ப பச்சையாகவும் அப்படியே பழுக்கிறப்ப நல்ல மஞ்சள் கலரில் மாறும். அதுவும் அதே மாதிரி தான், தோலை வந்து அப்படி கிள்ளணும் அப்படின்னா அப்படியே மஞ்சள் கலராக பிஞ்சு வரும். அதே பழுக்கலை அப்படின்னா அந்த பால் மாதிரி ஒட்டிட்டு வரும். ஸோ அதை வந்து நம்ம சாப்பிடவே முடியாது. அப்படியே பல்லுலாம் கரை மாதிரி ஒட்டும், நீங்கள் சாப்பிடவே முடியாதுன்னு வைங்களேன். நல்ல பழுத்த பழங்களை மட்டும்தான் சாப்பிட முடியும். பொதுவாக வந்து ஒன்றுலேருந்து நாலு விதைகள் வரைக்கும் இருக்குங்க. அப்படியே உடைச்சோம் அப்படின்னா மஞ்சள் கலரில் அப்படியே ஒரு முட்டை மஞ்சள் கரு இருக்கும், அதே மாதிரி இருக்கும். ஒரு இனிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும்.
இந்த பழங்களை பொறுத்தவரை வைட்டமின் ஏ, பி, சி, இரும்பு சத்து, கால்சியம்னு சொல்லி நிறையா விஷயங்கள் இருக்குங்க. அதனால தான் இந்த பழங்கள் வந்து சாப்பிடுவாங்க. இந்த பழங்களை பொறுத்தவரை பொதுவாக வந்து என்னது, அப்படியே சாப்பிட்ற பழக்கம், இல்லைன்னா கேக்கு, ஐஸ்கிரீமு அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுவாங்கங்க. இப்போ இந்த மரத்தை வளர்க்கணும் அப்படின்னா இது வந்து விதைக்கண்ணும் இருக்குது, இல்லை அப்படின்னா ஒட்டுக்கண்ட கண்ணும் இருக்குது. இப்போ விதைக்கண்ணு அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம சப்போர்ட்டிவ் ஃபேமிலியில் நிறையா சொல்லுவோம், ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருஷத்தில் காய்க்கும் அப்படின்னு சொல்லி. இதுவும் பொதுவாக ரெண்டு மூணு வருஷம் எடுத்துக்கிறோங்க. பட் இருந்தாலும் சில கால சூழ்நிலைகளை பொறுத்து முன்ன பின்ன வந்து வரும். இதே வெட்டுதல் அப்படின்ற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்குள்ள பலன் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம நிறையா வெட்டுதல் ஏன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் சீக்கிரம் காய்க்கிறதுக்காக தான். அதே நேரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் காய்க்குதோ அந்த அளவுக்கு என்ன ஆயிரும், சீக்கிரம் வந்து வாடிரும். பத்து வருஷத்தில் ஆரம்பித்து நாற்பது வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்குன்னா இது வந்து என்ன ஆகும், மூணு வருஷத்துலேயே ஆரம்பித்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துலேயே பட்டு போயிடும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. பழங்களை பொறுத்தவரை நிறைய பழங்கள் வந்து உண்ணக்கூடிய பழங்கள் நம்ம ஊர்லேயும் சரி உலகமெங்கும் பரவி இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்ம வீட்லேயும் சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு புதுமையான பழங்களை கற்றுருக்கோம், இதை சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.